வணக்கம், நீங்கள் இணைந்திருப்பது கண்டி டைம் செய்திகளுடன். ஜனாதிபதி தேர்தல் இடைநிறுத்த கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனு பரிசீலனைக்கு தேதி அறிவிப்பு. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதன் மூலம் அரசியலமைப்பு மீறப்படும் என தீர்ப்பளிக்குமாறு கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுவை பரிசீலிக்க மூவரடங்கிய உயர் நீதிமன்ற நீதிபதிகள் அமர்வொன்று நியமிக்கப்பட்டுள்ளது. இதன்படி குறித்த மனு எதிர்வரும் திங்கட்கிழமை ஜூலை 15 பிரதம நீதியரசர் ஜயந்த ஜயசூரிய, அர்ஜுன ஒபேசேகர மற்றும் பிரியந்த பெர்னாண்டோ ஆகிய மூவரடங்கிய உயர்நீதிமன்ற நீதிபதிகள் அமர்வு முன்னிலையில் பரிசீலிக்கப்படவுள்ளது. சட்டத்தரணி அருண லக்சிறி உணவடுனவினால் இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அரசியலமைப்பின் 19வது திருத்தம் முறையான முறையில் நிறைவேற்றப்படாததால், அதனைச் சர்வஜன வாக்கெடுப்புக்கு அனுப்பி, அதற்கு அங்கீகாரம் கிடைக்கும் வரை அடுத்த ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதன் மூலம் அரசியலமைப்பு மீறப்படுவதாக தீர்ப்பளிக்க வேண்டும் என அதில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நம்பகத்தன்மையுடன் செய்திகளை தாமதமின்றி தெரிந்து கொள்ள தொடர்ந்தும் கண்டி டைம் செய்திகளுடன் இணைந்திருங்கள்.